Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். போன வீடியோல சூரியன் தரும் தொழில்கள் பார்த்தோம். சூரியனுக்கு அடுத்து நாம பார்க்க போறது சந்திரன் தரும் தொழில்கள். சந்திரன் என்னது அப்படின்னா, சூரியன் ராஜானா சந்திரன் ராணி ஆகிறது. அப்ப அதிகார அமைப்புல இரண்டாம் கட்ட அமைப்புகளுக்கு சந்திரன் முக்கியமா இருக்கணும். அந்த அமைப்பு இருக்கிறவங்க இரண்டாம் கட்ட அதிகார அமைப்பை நோக்கி நகரணும். அடுத்தது சந்திரன் நீருக்கு ஆதாரமான அத்தனை தொழில்களுக்கும் சந்திரன் காரகர். அப்ப நீரை பொறுத்த வரைக்கும் எடுத்தோன்னே முதல்ல பாத்தீங்கன்னா பால், குடிக்கக்கூடிய அத்தனை திரவங்களுக்கும் காரகம் வந்து சந்திரன். அப்ப அந்த மாதிரி பால், பால் சார்ந்த பால் பவுடர், இந்த மாதிரி நேரத்துல பாலை வச்சு தயாரிக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே சந்திரனுடைய தொழில்கள். அடுத்தது குடிக்கக்கூடிய திரவங்கள் சொல்லக்கூடிய ஃப்ரெஷ் ஜூ ஃப்ரெஷ் ஜூஸ் செய்யறாங்கல்ல, ஃப்ரெஷ் அந்த ஜூஸ், மாதுளை ஜூஸ், அந்த மாதிரி ஜூஸ் கடை வச்சிருக்காங்க பாருங்க, அதுக்கும் காரகர் சந்திரன். ஜூஸ் கடை வந்து சந்திரனுடைய தொழில வர. அடுத்தது பால் டெப்போ சந்திரனுடைய இதுல வர்றாங்க. அதே போல கடையில இந்த பால் வச்சிருக்காங்க பாருங்க, பாக்கெட் பால், இது இதுக்குமே சந்திரனுடைய தொழில்கள், இவங்களும் சந்திரனுடைய தொழில்கள். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கடல், கடல் சார்ந்த தொழில்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடல்ல முதல் தொழில் மீன் பிடித்தல், மீன் பிடித்தல் சந்திரனுடைய தொழில். அதுக்கப்புறம் படகுல போறது அல்லது கப்பல்ல பயணம் செய்யறது, இந்த மாதிரி பண்றதுக்கு சந்திரன், சந்திரன் தான் காரகர். அப்ப கடற்படை, ஆஹ் கடற்படையில இருக்கக்கூடியவங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கடல்ல முத்து எடுக்கிறவங்களுக்கு சந்திரனுடைய தொழில், முத்து எடுக்கிற முத்து எடுப்பது சந்திரனுடைய தொழில். அடுத்தது உப்பு, முத்து எடுத்தல் மாதிரி உப்பு எடுக்கிறாங்க, உப்பளம், அதுக்கு சந்திர உப்பளம் வந்து சந்திரனுடைய தொழில். அந்த உப்பு வியாபாரி சந்திரனுடைய தொழில். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நெல் விவசாயம் இருக்கு பாருங்க, நெல் விவசாயம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய தொழில். அடுத்தது விளைநிலங்கள் வச்சு இது பண்றாங்க, தொழில் பண்றது அத்தனை சந்திரனுடைய தொழில். அடுத்தது காய்கறி விவசாயம் சந்திரனுடைய தொழில். காய்கறி வியாபாரம் சந்திரனுடைய தொழில். ஒரு காய்கறி வியாபாரி சக்சஸ் ஆகணும்னா அது அவர் சக்சஸா இருக்காருன்னா அவருடைய ஜாதகத்துல நிச்சயமா சந்திரன் நல்ல நிலைமையில இருப்பாங்க, காய்கறி வியாபாரம். அதே போல பூ விவசாயத்துக்கும் சந்திரன், பூ வியாபாரம் பண்றவங்களுக்கும் சந்திரன் நல்ல நிலையில இருக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் சர்வீஸ் வச்சிருக்காங்க. அந்த வாட்டர் சர்வீஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா மூலம் பாத்தீங்கன்னா வாட்டர், தண்ணி. அப்ப அந்த அந்த தொழிலும் எதை சேர்ந்தது? நம்மளுடைய சந்திரனுடைய தொழில் தான் அந்த வாட்டர் சர்வீஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அது அத்தனையுமே சந்திரனுடைய தொழில். அப்ப ஒரு ஜாதகத்துல சந்திரன் சுபர்களுடைய பார்வை அல்லது சுபர்களுடைய இணைவு அல்லது சந்திரனே வளர்பிறை அமைப்புல இருந்து அவர் ரெண்டு பத்தாம் இடங்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த ஜாதகர் சந்திரனுடைய தொழில்களான இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே செஞ்சா அவங்களுக்கு நன்மை நல்ல நல்லது இருக்கும். யோக தசை வரும் பொழுது அவங்க உச்சத்தை தொடலாம். அவங்களுடைய ஜாதகத்துல யோக தசை வரும் பொழுது இந்த இந்த தொழில்ல அவங்க சக்சஸ் அடைவாங்க. அப்படி அவயோக தசை வந்தா கூட, அதாவது அதாவது நமக்கு சம்பந்தமில்லாத தொழில்ல இருந்து அவயோக தசை வரும்பொழுது மிகவும் நஷ்டம் அடைவோம். ஆனா நமக்கான தொழில்ல இருந்து அவயோக தசை வந்தா கூட ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். அதுக்காகத்தான், அதாவது எந்த தொழில் செய்ய முடியும், அதாவது நம்ம நாற்பது வயசாச்சு நாற்பத்தஞ்சு வயசாச்சு இன்னமும் என்ன தொழில் செஞ்சா நல்லா இருக்கணும்னு ஜாதகம் பார்க்க வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன தொழில் பண்ணா, இந்த தொழில்ல இருக்கிறேன், இந்த மாதிரி இந்த கடை வச்சிருக்கேன், ஒண்ணுமே பெருசா எனக்கு வரவே இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து என்ன தொழில் நமக்கு செஞ்சா லாபம் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த துறையை நோக்கி நம்ம போனோம்னா நமக்கு வந்து அந்த சக்சஸ் எளிமையா இருக்கணும். அந்த மாதிரி, அதாவது நமக்கா நமக்கு நமக்கு தெரியாத விஷயங்கள் நம்மளுடைய சந்ததிக்கோ அல்லது நம்ம நண்பர்களுக்கோ நமக்கு வேண்டியவங்களுக்கோ தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சதை சொல்லணும் அப்படின்றதுதான் இந்த விழிப்புணர்வு வீடியோஸ். நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தொழில் வீடியோஸும் ஆஹ் அதுக்கானதுதான். நமக்கு தெரிஞ்சுக்கணும், நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அதை யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாரிசுகளோ அல்லது நம்மளுடைய நண்பர்களுக்கோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், சொல்லணும். வாழ்க்கையில நம்ம ஒரு வழிகாட்டியா இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் நம்ம இந்த விழிப்புணர்வு வீடியோகளை தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். சோ அப்ப இந்த வரிசையில பாத்தீங்கன்னா சந்திரனுடைய தொழில்கள் பார்த்தோம். அதுக்கு சிம்பிளா என்னன்னா பால், பால் பொருட்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா கடல், கடல் சார்ந்த தொழில்கள். அதுக்கு அடுத்தது ஜூஸ் கடை, அடுத்தது பால் கடை, பூ வியாபாரம், பூ விவசாயம், பூ வியாபாரம், அடுத்தது நெல் விவசாயம், நெல் வியாபாரம், உப்பளம், உப்பு வியாபாரி. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புகள். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் சர்வீஸ் சொன்னோம், நீர் சார்ந்து இருக்கிறது. அடுத்தது மெரைன் இன்ஜினியரிங் சொல்லக்கூடிய அந்த துறை, அது கடல்லையே சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கப்பற்படை, அந்த மாதிரி அதை எல்லாமே நம்ம எதை சேர்ந்தது, இந்த சந்திரனுடைய தொழில்கள். அப்ப நம்ம ஜாதகத்துல சந்திரன் வலுவாக இருந்து சிறப்பாக இருந்து இந்த இருக்கும் பொழுது இந்த தொழில்களை நாம் எடுத்து செஞ்சோம்னா வாழ்க்கையில எளிமையாக வெற்றி அடையலாம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆர் செந்தில். நன்றி, வணக்கம். வாழ்க நலம்.